வர சொல்லு. எப்படி இருக்கிறா தெரியுமா? சும்மா பால் கொழுக்கட்டை மாதிரி இருக்கிறா.
என்னாச்சு?
30 வயது தாண்டியும் திருமணம் செஞ்சு கொள்ளாத நடிகைகள்லாம் யார் தெரியுங்களா? வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகைகள் சில திருமணத்துக்கு அப்புறம் நடிக்க வந்துடுறாங்க. மற்றவங்க சினிமாவை விட்டு விலகி குடும்பத்தோட ஐக்கியமாயிடுறாங்க. ஆனா சில நடிகைகள் 30 வயது தாண்டியும் திருமணம் செஞ்சு கொள்ளாம இருக்காங்க. நயன்தாரா 33 வயசாகியும் திருமணம் செஞ்சுக்கல. இவங்க சிம்பு, பிரபுதேவா ஆகிய 2 பேர் கூடயுமே அடுத்தடுத்து காதல் வயப்பட்டு தோல்வியை தழுவுனாங்க. இப்போ டைரக்டர் விக்னேஷ் சிவன் கூட சுத்திட்டு இருக்காங்க. நயன்தாராவுக்கு கை நிறைய படங்கள் இருக்கு. இப்போ திருமணம் செஞ்சுக்கிட்டா பட வாய்ப்புகள் குறைஞ்சிடும் அப்படின்ற பயத்துல திருமணத்தை தள்ளி போட்டுட்டு வராங்க. இவங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிற நடிகை அனுஷ்கா. அனுஷ்காக்கு 36 வயசு ஆகுது. இவங்களும் தெலுங்கு நடிகர் பிரபாஸும் காதலிக்கிறதா ஒரு பேச்சு அடிபட்டுட்டு இருந்தது. அதை 2 பேருமே உறுதிப்படுத்தல. வயதாகிவிட்டதுனால 40 வயதுக்கு மேற்பட்ட வரன்கள் தான் அவங்களுக்கு அமைஞ்சிட்டு வருதாம். trisha வுக்கு 35 வயசு ஆகுது. பொருத்தமான மாப்பிள்ளை அமையும் போது திருமணம் செஞ்சு கொள்வேன் அப்படின்னு தள்ளி போட்டுட்டு வராங்க. காஜல் அகர்வாலுக்கு 33 வயசாகுது. இவங்களுக்கு ஒரு தொழிலதிபர் கூட திருமணம் நடக்க போறதா சொல்லப்படுது. ஆனா அதுவும் உறுதிப்படுத்தல. இப்போ அவங்க கைவசம் பாரிஸ் பாரிஸ்ன்ற ஒரு படம் மட்டும்தான் இருக்கு. இந்த படம் முடிஞ்ச அப்புறம் திருமணத்தை முடிக்க பெற்றோர்கள் திட்டமிட்டு இருக்காங்க. 33 வயதாகிற சதா, 30 வயதை தாண்டிய anjali, 31 வயதாகிற ரம்யா நம்பீசன், 31 வயதான டாப்ஸி உள்ளிட்ட மேலும் சில நடிகைகள் திருமணம் செஞ்சுக்காம இருக்காங்க. சரி, இந்த லிஸ்ட்ல நான் யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா நீங்க கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.